பாவம் செய்தவர்கள் வெளியே பார்த்தால் சந்தோஷமாக இருப்பவர்கள் போல தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் மன அமைதி, நிம்மதி, பயம், குற்ற உணர்வு போன்றவை அவர்களை பின்னிக்கொண்டே இருக்கும். அந்த மன அழுத்தம் வெளியே தெரியாது. நல்லவர்கள் அனுபவிக்கும் கஷ்டம் பயனில்லாதது இல்லை. நல்லவர்களின் கஷ்டம் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு சோதனை, ஒரு பயிற்சி போல இருக்கும். அது அவர்களை இன்னும் வலிமை மிக்கவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் பிறரை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் மாற்றுகிறது. கெட்ட வழியில் கிடைக்கும் சந்தோஷம் சாமானியமானதும் குறுகிய காலத்திற்குமானதும் தான். ஆனால் நல்லவர்களுக்கு கிடைக்கும் பலன் நிலைத்ததாகவும் ஆழ்ந்த மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கஷ்டம் வருவது குற்றம் செய்ததால் தான் என்பது இல்லை. வாழ்க்கை ஒரு கலவையாக இருக்கிறது. கஷ்டமும் சுகமும் எல்லோருக்கும் வரும். அது மனிதர்களின் தேர்வுகளாலும் விதியாலும் வாழ்க்கை பாதையாலும் ஏற்படும். கடைசியில் உண்மை வெளிப்படும். அநீதி செய்பவர்கள் சில நாட்களுக்கு வெற்றி பெறுவது போல தோன்றினாலும் காலம் சென்றால் அதற்கான விளைவை சந்திக்க வேண்டியிருக்கும். நல்லவர்கள் கஷ்டப்பட்டாலும் இறுதியில் அவர்கள்தான் நிலையான நிம்மதியையும் மரியாதையையும் பெறுவார்கள். எளிமையாக சொன்னால், பாவம் செய்வது சுலபமாக இருந்தாலும் அதன் விளைவு கசப்பானது. நல்வழியில் செல்வது கடினமாக இருந்தாலும் அதன் பலன் இனிமையானது. நாம் எல்லோரும் வாழ்க்கையில் அடிக்கடி கேட்கும் ஒரு கேள்வி, பாவம் செய்பவர்கள் சுகமாக இருக்கிறார்கள் போல, ஆனால் நல்லவர்கள் ஏன் எப்போதும் கஷ்டப்படுறாங்க? இது சாதாரண சந்தேகம் இல்லை. 1000 ஆண்டுகளாக மனித மனசுக்கு வந்த கேள்வி. பண்டைய ஞானிகளும் சாந்தர்களும் மகான்களும் இதற்கான விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். வெளியில் பார்த்தால் பாவம் செய்தவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் போல தோன்றும். பெரிய வீடு, வண்டி, அதிகாரம், பணம் எல்லாம் அவர்களிடம் இருக்கும். ஆனால் உண்மையில் அந்த சந்தோஷம் தோற்றத்திற்கு மட்டுமே. உள்ளுக்குள் அவர்களிடம் இருக்கும் பயம், குற்ற உணர்வு, எப்போது பிடிபடுவோமோ என்ற கவலை, இதை யாரும் பார்க்க மாட்டார்கள். உதாரணம், கள்ளன் ஒரு நாள் 1000 ரூபாய் திருடினான். அந்நாளில் அவனுக்கு பெரிய சந்தோஷம். ஆனால் ஒரு வாரம்தான். அடுத்த வாரம் அவனை போலீஸ் பிடிச்சுக்கிட்டாங்க. சந்தோஷம் போய் துன்பம்தான் எஞ்சுகிறது. நல்லவர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அது வீணான கஷ்டமில்லை, அது ஒரு சோதனை.
அது ஒரு பயிற்சி. அது அவர்களை வலிமையானவர்களாக மாற்றும். உதாரணம், தங்கம் எப்படி தூய்மையானதாக ஆகிறது? தீயில் போட்டு உருக்கினால்தானே. அதுபோல நல்ல மனிதர்கள் வாழ்க்கை சோதனைகளை கடந்து இன்னும் நலமாக மாறுகிறார்கள். பாவத்தில் கிடைக்கும் சந்தோஷம் உடனடிதான், ஆனால் அது நீடிக்காது. தற்காலிக சந்தோஷமானது இனிப்பு போல, சாப்பிடும் போது இனிமை, ஆனால் உடம்புக்கு பாதகம். நல்ல வழியில் கிடைக்கும் மகிழ்ச்சியானது ஆழ்ந்த மன அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும். எல்லோரும் வாழ்க்கையில் கஷ்டங்களை சந்திக்கிறார்கள். சில சமயம் அது விதியின் விளைவு, அது நம்முடைய கடந்த கால செயல்களின் விளைவு. சில சமயம் அது ஒரு பெரிய நன்மைக்காக வரக்கூடிய சோதனை. உதாரணம், ஒரு விவசாயி விதை விதைக்கிறான். ஆரம்பத்தில் வெயில், மழை எதையும் அவன் தாங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இறுதியில்தான் அந்த விதை பெரிய மரமாகி நல்ல பலனை தருகிறது. அநியாயம் செய்பவர்கள் சில காலம் மட்டும் வளர்ந்தது போல தெரியும். பிறகு தண்டனையை இறைவன் தருவான். இறுதியில் அவர்களுடைய பாவத்துக்கான பலனை அனுபவிக்காமல் இருக்க மாட்டார்கள். நல்லவர்கள் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் இறுதியில் அமைதி, மரியாதை, நல்ல பெயர், மகிழ்ச்சி இவை அனைத்தும் அவர்களுக்கே வந்து சேரும். நிம்மதியே உண்மையான சந்தோஷம். பாவம் செய்பவர்களுக்கு ஒருபோதும் மன அமைதி கிடைக்காது. இரவு தூங்கும் போது பயம், உற்றார் உறவினர் முன்னால் நிற்கும் போது குற்ற உணர்வு. ஆனால் நல்லவர்கள் கஷ்டப்பட்டாலும் நிம்மதியாக தூங்குகிறார்கள். ஏனெனில் மனசு தூய்மையாக இருக்கிறது. நாம் குறுகிய கால சந்தோஷத்தை அடைய வேண்டுமா, இல்லை நீண்ட நாள் நிலைக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடைய வேண்டுமா? நல்லவர்களின் பாதை கடினமானது, ஆனாலும் அதன் முடிவு இனிமையானது. பாவத்தின் பாதை எளிதானது, ஆனாலும் அதன் முடிவு கசப்பானது. எனவே பாவம் செய்தவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பது உண்மையில்லை. அவர்கள் வெளியில் சிரிப்பது போல தோன்றினாலும் உள்ளுக்குள் சங்கடத்தோடு வாழ்கிறார்கள். நல்லவர்கள் இன்று கஷ்டப்பட்டாலும் நாளை அவர்களுக்கு தான் நிலையான நிம்மதி மற்றும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. பாவம் செய்யாதீர்கள். நல்வழியில் நடந்தால் உடனே பலன் கிடைக்கவில்லை என்று நினைக்காமல் என்றும் நல்வழியை நாடுங்கள். அதுவே உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தேடித்தரும். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். நன்றி.